ஒரு ராஜா தன்னுடைய அரசவையில் உள்ள பெரியவங்க கிட்ட ஒரு நாள் ஒரு கேள்வி கேட்கிறாரு. மனுஷனுடைய துன்பத்துக்கு எதுதான் முக்கியமான காரணம்னு நீங்க எல்லாரும் நினைக்கிறீங்க? அதுக்கு அமைச்சர், தொண்ணூத்தொன்பது தங்க காசு உள்ள பணப்பை ஒன்றை என்கிட்ட கொடுங்க, நான் அதை நேரடியாவே உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே ராஜா, அப்படியா, சரி இந்தா நீ கேட்ட பணப்பை, இப்போ நீ சொன்னதை எங்களுக்கு ப்ரூவ் பண்ணு பார்ப்போம். அமைச்சர் உடனே, ராஜா இப்போ இந்த பணப்பையை நான் நம்ம ஊர் விவசாயி கந்தனோட வீட்டு வாசல்ல வைக்கிறேன். கந்தன் வாழ்க்கையில இனி என்ன நடக்குதுன்னு நீங்களே நேரா வந்து பாருங்க. விடிய காலையில வாசல் கதவை திறந்து வெளியே வந்த கந்தனோட பார்வையில இந்த பணப்பை தென்படுது. யாரோ தெரியாம இந்த பையன் நம்ம வீட்டு முன்னாடி வச்சுட்டு போயிட்டாங்கன்னு நினைச்ச கந்தன் வெளியே வந்து அவன் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷங்க கிட்டையும், ஐயா இது உங்களுடைய பையா, அண்ணா இது உங்களுடைய பையா, அம்மா இது உங்களுடைய பையான்னு கேட்டு பார்க்கறான். ஆனா அவங்க எல்லாரும் தங்களுடையது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எல்லார்கிட்டையும் கேட்டு சோர்வான கந்தன், இனி இதை யாரும் வந்து கேட்க போறதில்ல, ஒருவேளை கடவுள் நம்மளுடைய கஷ்டமான சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு நமக்காக தான் வச்சிருப்பாரோ, இருக்கலாம், இனி இதை நம்மளே வச்சுப்போம்னு நினைச்சுக்கிட்டே பணப்பையை திறந்து பார்க்கறான். அதுல உள்ள காசுகளை எண்ணி பார்த்தா தொண்ணூத்தொம்போது தான் இருந்தது. அட யாராவது தொண்ணூத்தொம்போது தங்க காசை மட்டும் வைப்பாங்களா? நூறா தான் இருந்திருக்கணும், ஒன்று எங்கேயாவது கீழே விழுந்திருக்கும், நம்ம அதையும் தேடி கண்டுபிடிச்சிருவோன்ட்டு வீட்டை சுத்தியும் வீட்டு முழுக்க ரோட்லையும் எல்லா பக்கமும் தேடுறான். மணி ஆயிட்டே போகுது, ஆனா காசு கிடைக்கல. ரொம்ப சோர்வாயிடுறான். கோவம் வருது. அந்த ஒரு காசு கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு வீட்டு வாசல்லே திருப்பி உட்கார்ந்துடுறான். இதையெல்லாம் தூரத்துல இருந்து ராஜாவும் அமைச்சரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அமைச்சர் உடனே ராஜா கிட்ட, உங்களுக்கு இப்ப புரியுதா? கந்தன் கிட்ட தொண்ணூத்தொன்பது தங்க காசு இருக்கு, ஆனா அவன்கிட்ட இல்லாத அந்த ஒத்த தங்க காசுக்காக எப்படி வருத்தப்படுறான்னு பாருங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒருத்தனுடைய துன்பத்துக்கு காரணம் அவன்கிட்ட இல்லாததை தேடுறது தான். அவன்கிட்ட இருக்கிற தொண்ணூத்தொன்பது தங்க காசை அவன் பெருசா நினைச்சிருந்தா கந்தன் இப்ப சந்தோஷமா இருந்திருக்கணும். ஸோ நம்ம கிட்ட இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டா அது புத்திசாலித்தனம், இல்லாததை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தா அதுதான் முட்டாள்தனம். இப்ப புரியுதா ராஜா? சரியா சொன்னீங்க அமைச்சரே, எனக்கு இப்ப தெளிவா புரிஞ்சிருச்சுனாரு ராஜா.